Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு ஒரு முறுக்கு ரெசிபி பார்க்க போகிறோங்க. நம்ம பலவிதமான முறுக்கு பார்த்துருப்போம். இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து வச்சு செய்ய போகிறோங்க. இது ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய முறுக்கு ரெசிபிங்க. உளுந்து ஒரு பங்கு, பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது 3 பங்கு. இதை வச்சு தாங்க நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். வாங்க இந்த உளுந்து முறுக்கு எப்படி பண்ணுறது நம்ம கிச்சனில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த முறுக்கு பண்ணுறதுக்குங்க ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்தை நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச உளுந்தில் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம உளுந்து எடுத்த கப்பில் இதில் 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இதை அடுப்பில் வச்சுட்டு 2 விசில் விட்டுறலாங்க. 2 விசில் விட்டால் நல்ல மைய வெந்துடும் இந்த மாதிரி. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சமாக தெளிச்சுட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த முறுக்கு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அவ்வளோதான், உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் 3 கப்பு பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க ஆட் பண்ணுறேன். அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம தண்ணி தெளிக்க தேவையில்லைங்க. அந்த உளுந்தில் இருக்க ஈரப்பசையிலேயே நம்ம மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கு அச்சில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 ஹோல் இருக்கும் இல்லைங்களா, இந்த 3 கண் இருக்கிறது எடுத்திருக்கேன் நான். கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த முறுக்குலக்கில் ஆட் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி கரண்டியெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இதில் வந்துட்டு முறுக்கை புழிஞ்சிட்டு நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி முறுக்கு போடும்போது கொஞ்சமாக கரண்டியை உள்ளே விட்டு எடுத்துட்டோன்னா நம்ம ஆயில் அப்ளை பண்ணாமையே அடுத்து போடுற முறுக்கெல்லாம் அதில் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பபுள்ஸ் வந்துட்டுருக்கிறதெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம முறுக்கை எடுத்துக்கலாங்க. இருக்க எல்லா மாவுமே நான் புழிஞ்சிட்டு முறுக்கை சுட்டு எடுத்தாச்சுங்க. நான் ஆட் பண்ண மாவு 1/2 கிலோ கிட்டே இருக்குங்க. 1 கப்பு உளுந்து, 3 கப்பு பச்சரிசி. அதுக்கு எனக்கு 30லேருந்து ஒரு 35 முறுக்கு கிடச்சிச்சுங்க. இதில் காரம் இல்லாதனால குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் இன்னைக்கு உளுந்தை வச்சு ஈஸியாக எப்படி முறுக்கு பண்ணுறதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? பாருங்கள், நீங்களே முறுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங். Bye friends.